வருடந்தோறும் குடியரசு தின விழா கொண்டாடப்பட்ட அடுத்த 3 நாட்கள் கழித்து ஜனவரி 29 அன்று பீட்டிங் ரிட்ரீட் விழா கொண்டாடப்படுறது வழக்கம். இந்த பீட்டிங் ரிட்ரீட் விழா அப்படின்னா என்னங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பீட்டிங் ரிட்ரீட் என்பது 17ஆம் நூற்றாண்டுடைய இங்கிலாந்தைச் சேர்ந்த ஒரு இராணுவ விழா. முதல்ல இது வாட்ச் செட்டிங் என்று தான் சொல்லப்பட்டது. சூரிய அஸ்தமனத்தில் மாலை நேரத்தில் துப்பாக்கியில் இருந்து ஒரு சுற்று சுடுவதன் மூலம் இந்த விழா தொடங்கப்பட்டது. அடுத்தடுத்து வந்த ஒவ்வொரு ஆண்டுகளையும் இந்த விழாவானது வெவ்வேறு சிறப்பம்சங்களோட கொண்டாடப்பட்டுட்டே வருது. இந்த ரிட்ரீட் விழாவானது முப்படைகள் பாசறை திரும்பும் நிகழ்ச்சி எனவும் அழைக்கப்படுது. குடியரசு தின விழா அணிவகுப்பில் பங்கேற்ற முப்படை வீரர்கள் பாசறைக்கு திரும்புவார்கள். 2024 ஜனவரி 29 திங்கட்கிழமையான இன்று இந்த விழா புதுடெல்லியில் இருக்கிற விஜய் சவுக்கில் நடந்தது. விஜய் சவுக் என்பது மேற்கு ராஷ்டிரபதி பவனையும் கிழக்கு திசையில் இருக்கிற இந்தியா கேட்டையும் இணைக்கும் கர்தவ்யா பாதையில் உள்ள ஒரு இடம். ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி 29ஆம் தேதி குடியரசு தின விழாவோட உச்சக்கட்ட கொண்டாட்டங்களோட முடிவை குறிக்கும் வகையில் பீட்டிங் ரிட்ரீட் என்ற நிகழ்வை நடத்துறதுக்கு இந்த இடம் மிகவும் பிரபலமானது. இன்னைக்கு நடந்த இந்த ரிட்ரீட் விழாவில் குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், பிரதமர், உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி போன்ற முக்கிய பிரமுகர்கள் கலந்துக்கிட்டாங்க. வண்ண விளக்குகள் அலங்காரம் மற்றும் இசை நிகழ்ச்சிகளோட இந்த விழா முடிவடைந்தது. Subscribe and like the videos. Thank you.